அவர் அவரு
ஓட்டர் நம்பர் செக் பண்ணிட்டு சொல்லுங்க. அது ஓட்டர் ஐடி
அவன் வேற ஓட்டர் ஐடி கொண்டு
ஓட்டர் ஐடி நம்பர் சொல்லுங்க.
அதுலயே வர பூத்தல வர பூத்தல காட்டி
வீட்டு நம்பர் போட்டு
ஐநூற்றி முப்பது பரிசு.
பேருக்குதா?
ஐநூற்றி முப்பது.
அவர் நம்பர் காமி.
அந்த பேரும் ஒண்ணு இங்க ஓட்டர் ஐடி போட்டாலும் கரெக்டா வந்து நிக்குது, அவ்வளவுதான்.
இல்ல, அவர் எடுத்துக்கிறாரு. அதுக்கு நான் இந்த போட்டாதான் இதான் தினமலர்ல பேப்பர் வரும். கொஞ்சம் நல்லா நல்லா
சரியா போச்சு, அவ்வளவுதான். இது என்ன பார்த்து போறது?
கொஞ்சம் நிமிஷம் டாக்டர். இப்ப பார்வை வராது, போட்டோ வராது.
குறைச்சிட்டாங்க.
குறைச்சிட்டாங்க.
அதனால நீங்க பரிசு போட்டா ஏறாது.
அதுல இதுதான் இனிமேல் போடணும்.
சேது சொல்ற மாதிரி
ஸ்டார்டிங் தான் ட்ரபிள்.
பத்து நாள் மேல ஆகும் சார் இந்த ஒரு பூத்தை முடிக்கிறது. ஒரு நாளைக்கு
நாலு பேர். அம்மா, ஆமா, இவரோட சேர்த்து நாலு பேர். அம்மா வந்து இன்னும் பதிவு ஏறல, அதனால நாலு பேர். அண்ணன் பேர் செல்வம், அப்போ சகுந்தலா, ஆர்த்தி, அதுக்கடுத்து விஜய். மூணு பேர். ஆனால் கரெக்டாக இருக்காங்கன்னா
அந்த பழைய கார்டு வேற மாட்டேன், அந்த ஐடி அது போட்டு ஓட்டு.
ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு.
இருக்காரு. இந்த நாலு வருஷமா கிட்டத்தட்ட இந்த மக்களுக்கான எல்லா திட்டங்களையும் அவர் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகளிருக்கான திட்டங்கள் தான் இந்த ஆட்சி அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு கூட வரும். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்ல ஒரு எண்பது சதவீதத்துக்கு அதை கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, இப்போ வீட்டில் நீங்களா இருக்கீங்க, நீங்கள் வேலைக்கு போகல. ஆனால் வேலைக்கு போகலைன்னாலும் இருபத்தி நாலு மணி நேரம் குடும்பத்தில் நீங்கள் தான் உழைச்சிட்டு இருக்கீங்க. அவர் வேலைக்கு போவார், காலைல போவார், நைட் எட்டு மணிக்கு வந்துடுவார். ஆனால் நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு வீட்டு வேலை செய்கிறதுலேருந்து எல்லாரும் கவனிக்கிறதுலேருந்து பிள்ளைங்களை சமைக்கிறதுலேருந்து வீட்டுக்காரர் சமைக்கிறதுலேருந்து வீட்டை துடைக்கி பா பார்த்து துடைக்கிறதுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரமாக நீங்கள் உழைக்கிறீங்க. ஆனால் உங்களை என்ன கேட்ட சொல்லுவாங்க, நான் சும்மா தாங்க இருக்கிறேங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேலை போகிறாரு, என் பிள்ளை வேலைக்கு போய் நீ நம்ம பண்ணுற, நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேங்க. இப்படி தான் எல்லா பெண்களும் சொல்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு தலைவர் சொன்னாங்கன்னா, இவங்க நீங்கள் சும்மா இல்லை, ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கிறீங்க, அதனால் உங்கள் உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த மகளிர் உரிமை தொகை. இது உரிமை தொகை அதாவது ஏன்னா அந்த இலவச கட்டணம் கட்டணம்லாம் இப்போ பேருந்து பயணம்லாம் கொடுங்க.
உங்களுடைய உரிமைன்றது.
இது உரிமை, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை தலைவர் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் மீதி இருக்கிற முப்பது லட்சம் பேருக்கு இந்த செப்டம்பர் மாதம் கொடுக்க போகிறேன். இது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தா நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, டவுன் பஸ்ஸில் இனிமேட்டு நீங்கள் கட்டணம் தான் போகிறீங்க.
இதுவும் உங்களுக்கான திட்டம் தான். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு படிக்குதுன்னா, காலேஜ் போகுதுன்னா, அந்த காலேஜ் நீங்கள் படித்து முடிக்கிற வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இப்போ தம்பி காலேஜுக்கு போகிறாருன்னா அந்த தம்பிக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. எனவே தான் இதெல்லாம் தொடர்ந்து வரணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுன்னா மீண்டும் அடுத்த ஆட்சி, மீண்டும் தளபதி ஆட்சி வந்தால் தான் இந்த தொகையை கூட இன்னும் அதிகப்படுத்துற வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இன்னும் அதுக்கு அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வரும்போது இது உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். இன்னும் இன்னும் பல திட்டங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ குழந்தை காலையில் சின்ன குழந்தைங்க போகுது, நம்ம அப்பா அம்மா சமைக்க முடியாது, அது காலையில் வேலைக்கு போயிடும். அப்போ அந்த குழந்தைங்க என்ன பண்ணுதுங்க, பட்னியாக ஸ்கூலுக்கு போகுது. அப்போ அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து பசியோடு அந்த பிள்ளைங்க இருக்கக்கூடாதுக்காக தான் பண்ணுறேன். நானே உங்களுக்கு சாப்பாடு போட்டு இப்போ ஏற்கனவே மதிய சாப்பாடு போட்டிருந்தேன், இப்போ காலையிலும் பாச சாப்பாடு போட்டுருக்கோம். இப்படி தான் ஒவ்வொரு திட்டமாக பார்த்து பார்த்து இந்த தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். எனவே இப்படிப்பட்ட ஆட்சி தொடர்ந்து இருந்தால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் தொடர்ந்து நம்ம திட்டங்கள் செய்ய முடியும். எனவே இந்த ஆட்சி தொடரணும். தளபதி அவர்கள் திரும்ப ஏழாவது முறையாக முதலமைச்சராக வரணும். அதுக்கு தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு இந்த உறுப்பினராக சேர்க்கிறோம். இப்போ நீங்கள் திமுக இருக்கிற உறுப்பினர் சேரும்போது நீங்கள் வந்து இப்போ இந்த ஆட்சியை தொடர விருப்பமான விருப்பம் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களை மாதிரி எல்லாரும் சேர்க்கறதுக்காக தான் இந்த பணியை பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் இந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும். தளபதி மூன்று இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வரணும். அதுக்கு நீங்கள்லாம் உதவியாக இருக்கணும்.
ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு.
அண்ணா, எல்லம்மாள்,
இல்ல இல்ல நம்பர் சொல்ல வந்துச்சா?
எல்லம்மாள், எல்லம்மாள் யாரு?
அதுல பொருட்களை போடு.
இல்ல இல்ல, இது இது இல்லையா உங்களுக்கு? அப்ப அவங்களும் ஒரே குடும்பமா இல்லையா? இது?
நீங்க எத்தனை குடும்பம்? எத்தனை பேர்?
நீங்க எத்தனை பேர்னா குடும்பம்?
நாலு பேர்.
இதுல போயிட்டு அனைத்தும் கொடுங்க. அப்படி நீங்க அந்த குடும்பத்துல ஒரு பேர் தான் காட்டுச்சுன்னா மேல குடும்பம் உறுப்பினர் சே சே- சேர்க்கறீங்க பாருங்க. அதை தான் செக் பண்ணணும்.
நம்பர் சொல்றேன் டிஒய் டி எல்லாம் தெரியுதா? தெரியுதா?
டாக்டர் சூப்பரா தெரியாருப்பா, சித்தா டாக்டர்.
அப்படி சொல்லுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம். நீங்க கிளிக் பண்ணுங்க.
கொடியா
படி வேணா இவங்க கிட்ட கொடுத்து ஒரு
ரெண்டுல போடு, நீ மேல உங்க வீட்டுல போடு. வீட்டுல உங்க பொண்ணு தான்
உன் கேமரா செல்லு தான் தெரியுது. இந்தாண்டா.
வா, எல்லாம் நிமிந்து பாரு. வீடியோ நேற்று நேத்தலா.
ம்.
நான் வெயிட்.